ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடத்த அனுமதி கோரப்பட்ட நிலையில் இந்த மாநாடு தொடர்பாக 21 கேள்விகளை காவல்துறை எழுப்பியுள்ளது. இது தொடர்பான கடிதம் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என். ஆனந்திடம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை செப்டம்பர் 23ஆம் தேதி விக்கிரவாண்டி அருகே நடத்த அனுமதி கோரப்பட்டது. அந்த இடத்தில் விழுப்புரம் காவல்துறை உயரதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இந்நிலையில் இந்த மாநாடு தொடர்பாக 21 கேள்விகளை எழுப்பி தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் என். ஆனந்துக்கு போலீசார் கடிதம் வழங்கியுள்ளனர். அந்த கடிதத்தில் மாநாடு எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் முடிக்கப்படும், மாநாட்டின் நிகழ்ச்சி நிரல் விவரம் என்ன, மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ள இடத்தின் உரிமையாளர் யார், அவரிடம் அனுமதி பெறப்பட்டுள்ளதா, மாநாட்டில் கலந்து கொள்ளும் முக்கிய நபர்கள் யார் யார், மாநாடு மேடையின் அளவு என்ன, மேடையில் பேசவிருக்கும் நபர்களின் பெயர் மற்றும் விவரம் என்ன, மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு எவ்வளவு நாற்காலிகள் போடப்பட உள்ளன, மாநாட்டில் எத்தனை பேர் கலந்து கொள்வார்கள், அதில் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகளின் விவரம் என்ன, மாநாட்டிற்கு வரும் வாகனங்களை நிறுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா, வாகனங்கள் நிறுத்தும் இடங்களில் பாதுகாப்பு பணிக்கு தனியார் பாதுகாவலர்கள் அல்லது தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்படுவார்களா, அவர்களின் பெயர் விவரம் மற்றும் சீருடை விவரம் என்ன, மாநாட்டில் கலந்து கொள்ளும் பெண்கள், குழந்தை மற்றும் முதியவருக்கு செய்யப்பட உள்ள பாதுகாப்பு வசதிகள் என்ன, மாநாட்டிற்கு வருபவர்களுக்கு உணவு பொட்டலங்கள் மூலம் கொடுக்கப்படுமா அல்லது சமைத்து வழங்கப்படுமா, மாநாட்டில் தீ விபத்தை தவிர்க்கும் வகையில் பாதுகாப்பு வசதி செய்யப்பட்டுள்ளதா, மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு மருத்துவ வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட உள்ளதா, கட்சியின் தலைவர் மற்றும் முக்கிய நபர்கள் விழா மேடைக்கு செல்லும் வழி எது, மாநாட்டிற்கு பயன்படுத்தப்படும் மின்சாரம் எங்கிருந்து பெறப்படுகிறது போன்ற கேள்விகள் அந்த கடிதத்தில் கேட்கப்பட்டுள்ளன.